கொண்டையப்பள்ளி கிராமத்துல மோகன் ராவ் சுஜாதா அப்படிங்கிற ஏழை தம்பதிகள் இருந்தாங்க. இருந்த கொஞ்ச நிலத்துல விவசாயம் செஞ்சுக்கிட்டு கிடைச்ச இடத்துல கடனை வாங்கி பையன் ரமணாவை சிட்டில நல்லா படிக்க வச்சாங்க. பையனுக்கு வேலை கிடைச்சிட்டா கடனெல்லாம் தீர்த்துட்டு சந்தோஷமா இருக்கலான்னு ரெண்டு பேரும் ஆசைப்பட்டாங்க. ஆனா பையன் ரமணா அவங்களோட ஆசையில நெருப்ப வாரி கொட்டிட்டான். நீ என்னப்பா இப்படியெல்லாம் பேசுற? நான் உண்மையதாம்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க கடன் வாங்கி விவசாயம் செஞ்சு அனுப்பின பணத்தால ஒன்னும் எனக்கு இந்த வேலை கிடைக்கல. அஸ்வினிங்கிற பணக்கார பொண்ணு எனக்கு பண உதவி செஞ்சதுனால கிடைச்சிச்சு. பரவாயில்ல விடுப்பா, அந்த பொண்ணால தான் உனக்கு இந்த வேலை கிடைச்சிச்சு. வர சம்பள பணத்தை வச்சு இந்த கடனை அடைச்சிரு. அதுக்கப்புறமா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம். என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் என் சம்பள பணத்தை எடுத்துட்டு போய் அஸ்வினி கிட்ட கொடுக்கறேன்னு சொல்லிட்டேன். அவளுக்கு தான் கொடுப்பேன். அந்த பொண்ணுக்கு எதுக்குப்பா கொடுக்கற? உனக்காகவும் உன் படிப்புக்காகவும் நாங்க ராத்திரி பகலன்னு பார்க்காம ரெண்டு பேருமே கடினமா உழைச்சிருக்கிறோம். எங்களை பத்தி எல்லாம் யோசிக்க மாட்டியா? ஐயோ அம்மா, எத்தனை முறை சொல்றது உங்களுக்கு? நீங்க அனுப்புன பணம் எனக்கு பத்தவே இல்ல. அஸ்வினி செஞ்ச உதவியால தான் நான் ரொம்ப நல்லா படிச்சேன், வேலையும் பாக்குறேன். என் பணம் மொத்தத்தையும் அஸ்வினி கிட்ட தான் கொடுப்பேன். பாரு ரமணா, இப்படியெல்லாம் சொல்லாதப்பா. பாருங்கப்பா, என்னை வற்புறுத்தாதீங்க. நானும் அஸ்வினியும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம். சிட்டியில குடும்பம் நடத்துறோம். உங்களை அஸ்வினி கிட்ட வேலைக்காரங்கன்னு சொல்லி நான் அங்க கூட்டிட்டு போறேன். அவ உங்களுக்கு சம்பளம் கொடுப்பா, அதை வச்சு கடனை அடைங்க அப்படின்னு சொன்னதும் அந்த ஏழை தம்பதிகளுக்கு நெஞ்சே வெடிச்சிருச்சு. வருத்தப்பட்டு ரொம்ப அழுதாங்க. அத பார்த்து ரமணா, உங்களுக்கு அஸ்வினி கிட்ட வேலை செய்ய பிடிக்கலனா நீங்க சொல்லிடுங்க, நான் வேற ஆளை பாத்துக்கிறேன். சம்பள பணத்தை அவ அவங்களுக்கே கொடுத்துருவா. வேற ஆளுக்கெல்லாம் பேசிடாதப்பா, நானும் உங்க அப்பா ரெண்டு பேருமே வரோம். எங்களை எப்போ கூட்டிட்டு போவ? நீங்க கடன் வாங்கினவங்க கிட்டலாம் என் பையன் கூட சேர்ந்து சிட்டிக்கு போறோம், உங்களுக்கு மாசா மாசம் பணத்தை சம்பாதிச்சு அனுப்பிடுவோன்னு சொல்லிட்டு வாங்க. நான் போய் ஆட்டோ கூட்டிட்டு வரேன். டவுன் வரைக்கும் நம்ம ஆட்டோல போய் அதுக்கப்புறமா பஸ்ல போலாம். சரிப்பா அப்படின்னு சொல்லி மோகன்ராவும் சுஜாதாவும் அந்த வீட்டை விட்டு வெளியே போனாங்க. ரமணா ஆட்டோ ஸ்டாண்ட் கிட்ட போய் ஒரு ஆட்டோவை பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். மோகன்ராவும் சுஜாதாவும் சேர்ந்து கடன் கொடுத்த மாதவையா கிட்ட போனாங்க. நடந்தத சொன்னாங்க. மாதவையாவும் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவன் எங்க இருக்கானோ நீங்களும் அங்கதான் இருக்கணும். கண்டிப்பா போயிட்டு வாங்க. எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கையும் இருக்கு. நம்மளுக்குள்ள எந்த பத்திரமும் வேணாம், யாரோட சாட்சியும் வேணாம். வாக்கு போதும். வாக்கு கொடுத்த உங்க மனசு போதும். சிட்டிக்கு போறீங்க, ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொன்னதும் மோகன்ராவ் சுஜாதாவோட கண்ணுல கண்ணீர் வந்துச்சு.
ரெண்டு பேரும் கை கூப்பி வணங்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வந்தாங்க. ரமணா ஆட்டோவோட ரெடியா இருந்தா. 3 பேரும் ஆட்டோல உக்காந்துக்கிட்டாங்க. ஆட்டோவும் அங்கிருந்து கிளம்பிடுச்சு. 2-3 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா பெரிய வீட்டுல ரிச் மருமகள் அஸ்வினி முன்னாடி தயக்கமா வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்து, ரமணா, நீ சொன்ன வேலைக்காரங்க இவங்க தானா? ஆமா அஸ்வினி, இவங்க வீட்டு வேலை சமையல் வேலைய செய்வாங்க. அப்போ என் காலை யாரு அமுக்கி விடுவா? அத நானே செய்யறேம்மா அப்படின்னு சுஜாதா சொன்னதும் அஸ்வினி கோவமா பார்த்து, அம்மா என்ன அம்மா, முதலாளி அம்மான்னு கூப்பிடு. சரிங்க முதலாளி அம்மா. காலு மட்டும் அமுக்குனா பத்தாது, தினமும் செருப்புங்களையும் துடைக்கணும், எல்லாமே நீட்டா இருக்கணும். எங்கேயாவது நான் தூசிய பார்த்தேன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். சரிங்க முதலாளி அம்மா. அப்போ நீங்க என்ன செய்ய போறீங்க? எந்த வேலை சொன்னாலும் நான் செய்யறேன் முதலாளி அம்மா. எங்க இருக்கீங்க இப்போ அப்படின்னு அஸ்வினி கேட்டதும் என்ன சொல்றதுன்னே அவங்களுக்கு புரியல. பையன் ரமணா முகத்தை பார்த்தாரு. ரமணாவும் அவங்கள பார்த்து, ஊர்க்காரங்க இல்லையா அஸ்வினி, இன்னும் இவங்க எங்கேயும் வீடு வாடகைக்கு எடுக்கல. எங்கேயும் எதுக்கு இருக்கணும், நம்ம ஸ்டோர் ரூம் இருக்குல்ல, அதுலதான் நம்ம தேவையில்லாத வீணா போன பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கிறோமே அஸ்வினி. என் பார்வையில இவங்களும் அப்படிதான் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டான். மோகனும் சுஜாதாவும் ஸ்டோர் ரூம்குள்ள போனாங்க. அவங்க கொடுத்ததை சாப்பிட்டுட்டு அந்த ரூம்ல இருந்த பழைய கட்டில்ல படுத்தாங்க. விடிஞ்சிருச்சு. பெட் காஃபியை எடுத்துக்கிட்டு சுஜாதா அஸ்வினி ரூமுக்குள்ள போனா. ரமணா பெட்டுல உக்காந்துக்கிட்டு இருந்தான். முதலாளி அம்மா, பெட் காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் அஸ்வினி எழுந்து அந்த பெட் காஃபிய குடிச்சா. அவளுக்கு பிடிக்கல. கோவமா சுஜாதாவோட முகத்து மேலேயே ஊத்துனா. சுஜாதா பயந்துட்டா. காஃபியை இவ்ளோ ஜில்லுன்னு யாராவது கொடுப்பாங்களா? சூடாதான் இருக்கும் முதலாளி அம்மா. எங்க சூடா இருக்கு? நீ சொன்ன மாதிரி சூடா இருந்திருந்தா உன் முகம் வெந்து போயிருக்கணும்ல, எங்க வெந்து போயிருக்கு? மன்னிச்சிருங்க முதலாளி அம்மா, நான் போய் சுட சுட எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சுஜாதா வருத்தப்பட்டுக்கிட்டே பையன் ரமணாவை பார்த்துட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அஸ்வினி கோவமா திட்டிக்கிட்டே வாஷ்ரூம்குள்ள போனா. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா சுஜாதா எல்லா டிஃபனையும் ரெடி செஞ்சு டைனிங் டேபிள்ல வச்சா. அஸ்வினி ரமணா ரெண்டு பேரும் தயாராகி டைனிங் டேபிள் கிட்ட வந்தாங்க. உக்காந்தாங்க. சுஜாதா டிஃபன் போட்டா. அப்போ தெரியாம சட்னி அஸ்வினி மேல பட்டுருச்சு. அஸ்வினிக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. யூ, எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் மேல வேணும்னே நீ சட்னிய போட்டுட்டல உன்ன அப்படின்னு டைனிங் டேபிள்ல இருந்த சுட சுட சாம்பார சுஜாதா கையில ஊத்திட்டா. ரமணா இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எதுவும் பேசாம அமைதியாவே இருந்தான். சாம்பாரோட சூட்டுக்கு சுஜாதாவோட கை மொத்தமும் செவந்து போயிடுச்சு. எரிச்சல் தாங்காம அழுதுகிட்டு இருந்தா. அஸ்வினி திட்டிக்கிட்டே அங்கிருந்து போயிட்டா. ஸ்டோர் ரூம்ல உக்காந்து கைய பார்த்துக்கிட்டே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருந்த சுஜாதா கிட்ட என்ன டப்பாவை எடுத்துட்டு வந்தாரு மோகன்ராவ். கண்ணீர் விட்டுக்கிட்டே சோகமா, இங்க வேணாம் சுஜாதா, நம்ம ஊருக்கே போயிடலாம். அங்கேயே ஒரு கூலி வேலை செஞ்சுக்கிட்டு சாவர வரைக்கும் நம்ம கடனை கட்டலாம். நமக்கு பிறந்த பையன் இப்போ நமக்கு இல்லைன்னு நினைச்சுப்போம் அப்படின்னு பையனை பத்தி சொன்னதும் சுஜாதாவோட மனசு தவிச்சு போயிடுச்சு. அப்படி சொல்லாதீங்கங்க. பெத்த பையன் நம்ம கண்ணு முன்னாடி சந்தோஷமா இருக்கும்போது இப்படியெல்லாம் நீங்க பேசாதீங்க. நம்ம ஆயுசு போனாலும் பையன் 100 வயசு வாழணுங்க. தாயங்கிறத நிரூபிச்சிட்ட சுஜாதா அப்படின்னு சுஜாதாவோட கையில தேங்காய் எண்ணெய வச்சாரு. ஒருவேளை இதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்களோ என்னவோ, 60 வயசு வந்த அம்மாவுக்கு பையன் பச்சை குழந்தைன்னு. இப்படி நாட்கள் கடந்துச்சு. இப்படி தினமும் ஏதோ ஒரு விஷயத்துல அஸ்வினி சுஜாதாவை திட்டுறதும் குறை சொல்றதுமா இருந்தா. அதை கேட்டாலும் பார்த்தாலும் ரமணா எதுவுமே பேச மாட்டான். ஒரு நாள் அஸ்வினி அவ ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போகணும்னு பியூட்டிஷியனை வீட்டுக்கு கூப்பிட்டா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னாடி உக்காந்தா. பியூட்டிஷியன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வெளியே இருந்த ஏழை அத்தை சுஜாதா அஸ்வினியோட துணிமணிகளை துவைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கணவன் மோகன்ராவ் ஜூஸ் எடுத்துட்டு வந்து, இத குடி சுஜாதா, ஏற்கனவே சோர்வா இருக்கிற, 2-3 நாளாவே நீ எதையுமே சாப்பிடல. ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு பார்த்தா நம்ம கிட்ட பணம் இல்ல. பையன் கிட்ட கேட்கலான்னு பார்த்தா அவன் நம்ம கண்ணுலயே படமாட்றான். இந்த ஜூஸ் எல்லாம் வேணாங்க. ரிச்சு மருமக பார்த்தானா நம்ம 2 பேரையுமே திட்டுவா. கோவம் வந்துட்டா அவ நம்மள அடிச்சாலும் அடிப்பா. நீங்க போங்க அப்படின்னு சொன்னதும் மோகன் அங்கிருந்து சோகமா போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி ஸ்டோர் ரூம்ல ஜொரத்தோட படுத்துக்கிட்டு இருந்தா சுஜாதா. உடம்பு கொதிச்சுது. மோகன் ஈர துணிய நினைச்சு போட்டு விட்டாரு. ஆனாலும் ஜுரம் கொஞ்சம் கூட குறையவே இல்ல அப்படின்னு பையனோட பெட்ரூம் கிட்ட போய் கதவை தட்டுனாரு. ரமணா கதவை திறந்தா. என்னாச்சு? ரமணா, உங்க அம்மாவுக்கு ஜுரம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போதே அஸ்வினி அவங்க கிட்ட வந்தா. அம்மாங்கிற யாருக்கு அம்மா? அது முதலாளி அம்மாவை எழுப்புங்க, என் மனைவிக்கு ரொம்ப ஜுரமா இருக்குன்னு சொன்னேன், பார்த்தா நீங்களே வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னதும் அஸ்வினி சுஜாதா கிட்ட போனா. சுஜாதாவை கூட்டிக்கிட்டு கார்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனா. அங்க அவ டாக்டர் கிட்ட, டாக்டர் இவங்க என் அத்தை அப்படி சொன்னதும் சுஜாதா, மோகன்ராவ், ரமணா ஆச்சரியமா பார்த்தாங்க. ஒரு வாரமா ஜுரம் வந்து வந்து போய்கிட்டு இருக்கு. எல்லா டெஸ்ட்டுமே பண்ணுங்க, நல்ல மருந்தை எழுதி கொடுங்க, பணத்தை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க அப்படின்னு சொன்னதும் டாக்டர் அங்கிருந்து போயிட்டாரு. அது அஸ்வினி, அவங்க உங்க அம்மா அப்பா தானே வந்த நாளே நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. அத்தைய கஷ்டப்படுத்தினாலாவது நீங்க உண்மையை சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்க பணத்தாசை தாயோட பாசத்தை நாசமாக்கிடுச்சுல்ல? இல்ல அஸ்வினி, எனக்கு ஒன்னும் பணத்தாசை கிடையாது, உன் மேலதான் ஆசை. அது உண்மைனா என்கிட்ட முன்னாடியே சொல்லிருப்பீங்க ரமணா, இப்படி இவங்கள வேலைக்காரங்களா ஆக்கியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னதும் ரமணா அவன் தப்ப புரிஞ்சுக்கிட்டான். அம்மா அப்பா கிட்ட அவன் மன்னிப்பு கேட்டான். அப்புறமா எல்லாருமே ஒன்னு சேர்ந்து வாழ்ந்தாங்க.
அது ஒரு சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்துல ஒரு சின்ன வீடு. அந்த வீட்டை சுத்தி ஒரு தோட்டம். அந்த வீட்ல தான் ஈஸ்வரம்மா அப்படிங்கிறவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஈஸ்வரம்மா மருமக நவ்யா ரொம்ப புத்திசாலி. அவளுக்கு செடிகள் மரங்கள் வளர்க்கறதுனா பிடிக்கும். அழகா பூக்குற பூக்கள், காய்கறி, பழங்கள் இது எல்லாத்தையுமே அவ சொந்தமாவே வளர்த்துக்கிட்டு இருந்தா. நவ்யாவோட புருஷன் பிரகாஷ் சாஃப்ட்வேர் வேலையில இருந்தான். ஈஸ்வரம்மாவோட புருஷன் ஈஸ்வரையா வீட்ல உக்காந்து தான் பேத்தியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாரு. இதுதாங்க இந்த குடும்பம். நவ்யா இந்த காலத்தை சேர்ந்த பொண்ணுங்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே இருக்க விருப்பப்படலங்க. ஆனா அவ வெளிய போக பிரகாஷும் ஒத்துக்கவே இல்ல. அதனால வேற வழி இல்லாம வீட்டை சுத்தி இருக்கிற அந்த பெரிய இடத்துல மரத்திலிருந்து செடி வரைக்கும் வளர்த்து அந்த இடத்தையே ஒரு சின்ன தோட்டமா மாத்திட்டா. ஆனா ஈஸ்வரம்மாவுக்கு இப்படி வீட்டை சுத்தி இவ்வளவு பெரிய தோட்டத்தை வளர்த்து வச்சிருக்கிறதுல பெருசா விருப்பம் இல்ல. ஆனா மருமகளை ஏதாவது சொல்லி அவளை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு அவங்க அமைதியா இருந்தாங்க. அம்மா நவ்யா, இந்த பலாமரம் பெருசா வளர்ந்துகிட்டு இருக்குமா, வீட்டை தாண்டியே வளர்ந்து போச்சு. ஆமால அத்த, எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்குல்ல, இந்த வருஷம் அதுல எவ்வளவு பழம் வருதுன்னு பாக்கணும். ஓ, நீ அப்படி புரிஞ்சுக்கிட்டியா? சரி சரி. அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வந்தீங்க அத்தை? ஒருவேளை மரத்தை வெட்டிடுன்னு சொல்ல வந்தீங்களா? அட இல்லம்மா இல்ல, நானும் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல வந்தேன். அதானே பார்த்தேன், அறிவிருக்கிற யாராவது இந்த மரத்தை வெட்ட சொல்லுவாங்களா? அதுவும் அவளை காய் காய்ச்சிருக்கும் போது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போனா நவ்யா. ஒருவேளை நான் மரத்தை வெட்ட சொல்லியிருந்தா இவ என்ன வெட்டிருப்பா போலியே. ஒரு நாள் நவ்யா பொருட்களை வாங்குறதுக்காக கடைக்கு போனா. அப்போ வழியில ஒரு சின்ன குச்சியில ஒரு சின்ன கொடி வளர்ந்திருந்ததா அவ கவனிச்சா. அட, இந்த செடிக்கு எவ்வளவு ஆடம் பாத்தியா? சரியான மண் இல்லைனாலும் சரியா தண்ணி இல்லைனாலும் வளர்ந்துகிட்டு இருக்கே அப்படின்னு நவ்யா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவகிட்ட இருக்கிற வாட்டர் பாட்டில் இருக்கிற தண்ணிய அந்த செடி மேல ஊத்துனா. அப்படி தண்ணி ஊத்துனதும் அந்த செடிக்கு உயிரே வந்த மாதிரி இருந்துச்சு. என் தாகத்தை தீர்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்படி நவ்யா அந்த செடி பேசுறத பார்த்து பயந்து போய் 2 அடி பின்னாடி போனா. பயப்படாத, நான் ஆகாயத்துல இருக்கிற கடவுளுடைய தோட்டத்திலிருந்து தெரியாம கீழே வந்து விழுந்த விதைதான். நான் மேல போறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உன்னால எப்படி பேச முடியுது? ஆமா, நான் தான் மந்திர விதையாச்சே. நான் செத்து போனா மறுபடியும் மேல் உலகத்துக்கு போக முடியாதே. அதனாலதான் நான் கஷ்டப்பட்டு வளர்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு இது வரைக்கும் யாரும் தண்ணி ஊத்துனதில்ல. நீ தான் முத தடவையா ஊத்திருக்க.
அப்படியா? ஆனா இது எல்லாரும் நடக்கிற இடமாச்சே, உன்னால இங்க வளர முடியாது. இன்னும் நீ கொஞ்சம் வளர்ந்தா போதும், வண்டியக்காரன் உன்னை ஏத்திட்டு போயிடும். ஐயோ அப்படியா? சரி ஒண்ணு பண்றேன், உன்னை நான் இங்கிருந்து பத்திரமா எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். என் வீட்ல ஒரு சின்ன தோட்டமே இருக்கு. ஆனா நீ என்னை எடுத்ததுக்கு அப்புறம் நான் உயிர் வாழ முடியலன்னா அது உனக்கு சாபமா போயிடுமே. ஐயையோ அப்படியா? நவ்யா ஒரு நிமிஷம் தடுமாறினா. ஏன் யோசிச்சுக்கிட்டு இருக்க? பயமா இருக்கா? அப்படின்னா வேணா விடு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் கைக்கு வந்த எந்த ஒரு செடியும் இது வரைக்கும் செத்து போனதில்ல. உன்னையும் சாக விட மாட்டேன் அப்படின்னு நவ்யா மெதுவா அத அங்கிருந்து பிச்சு கையில வச்சுக்கிட்டா. வீட்டுக்கு போற வழியில ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா, உன்னோட பேர் என்ன? என்னோட பேரு நவ்யா. ஆமா, நீ என்ன செடி? நான் ஒரு திராட்சை கொடி. மேலுலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே திராட்சை ரசத்தை கொடுக்கறது நாங்க தான். எங்களுக்கு சாவு இருக்காது. எவ்வளவுதான் வெட்டினாலும் நாங்க வளர்ந்துகிட்டே தான் இருப்போம். அப்படியா? சரி, பூமிக்கு எப்படி வந்த? அதுவா, எங்க தேவலோகத்துக்கு ஒரு சின்ன பையன் வந்தானா, அவன் என்னை பிச்சு கையில வச்சுக்கிட்டு என்னை வச்சு விளையாடி விளையாடி கீழே தள்ளி விட்டுட்டானா, அப்படியே நான் இந்த பூலோகத்துக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியாது. ஆமா, இப்ப மறுபடியும் அங்க போறது எப்படி? இதுல என்ன இருக்கு, நான் சொர்க்கம் வரைக்கும் வளர்ந்துகிட்டே போவேனே, எனக்கு தான் வழி தெரியுமே. அப்படியே வீடும் வந்துருச்சு. நவ்யா அவ கையில வச்சிருந்த அந்த செடியோட பேசிக்கிட்டு வரத மாமியார் ஆச்சரியமா பார்த்தாங்க. என்ன இது, இந்த பொண்ணு செடிக்கிட்ட பேசிக்கிட்டு வரா? ஒருவேளை இந்த செடியில இருக்கிற பேய்கி ஏதாச்சும் இவ உடம்புக்குள்ள புகுந்துருச்சா என்ன? இதோ இதுதான் எங்க வீடு. அடடா, எவ்வளவு செடிங்க! எங்க சொர்க்கத்திலயும் இப்படிதான் இருக்கும். எல்லா செடியும் ஒன்னாதான் இருக்கும். உன்னை இதுக்கு நடுவுல நான் நட்டு வைக்கிறேன் அப்படின்னு நவ்யா அங்க ஒரு சின்ன பள்ளத்தை தோண்டி அந்த திராட்சை கொடிய அந்த பள்ளத்துல நட்டு வச்சு தண்ணி ஊத்துனா. உடனே அந்த செடியும் தூங்க ஆரம்பிச்சுது. பத்திரமா வளரு, நாளைக்கு வந்து நான் உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு நவ்யா உள்ள போனா. உள்ள போய் ஈஸ்வரம்மா கிட்ட விஷயத்த சொன்னா. என்னது, செடி உன்கிட்ட பேசுச்சா? ஆமா அத்த, அது சொர்க்கத்துல இருந்து கீழே விழுந்த திராட்சை விதையாமா. இருக்கலாம் இருக்கலாம், இப்படி கூட நடக்கலாம். அந்த செடி உனக்கு கிடைச்சது உன் அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு கிண்டலா சொல்லி ஈஸ்வரம்மா ரூமுக்குள்ள போனாங்க. ஈஸ்வரையா கிட்ட விஷயத்த சொன்னாங்க. ஏயாயோ, உன் மருமகளுக்கு என்னய்யா ஆச்சு? திராட்சை கொடியாமா மேலுலகத்துல இருந்து கீழே வந்து விழுந்துச்சாமா? அது இவகிட்ட பேசுச்சாமா? அதை கொண்டு வந்து இங்க வர நட்டு வச்சிருக்கிறா.
ஒருவேளை உண்மையிலேயே பேசுற செடியா இருக்குமோ? எதுக்கும் நீயும் ஒரு தடவை போய் பேசிப்பாரு. அப்போ ஈஸ்வரம்மா கொஞ்சம் கூட தாமதிக்காம சீக்கிரமா தோட்டத்துக்கு போனாங்க. அந்த திராட்சை செடிக்கு பக்கத்துல போய் நின்னாங்க. இங்க பாரு செடியே, நீ பேசுவியா? நீ பேசுவேன்னு என் மருமக சொன்னாளே. ஆனா அந்த செடி சுத்தமா அசையாம இருக்கிறத பார்த்து அவங்க உள்ளுக்குள்ளேயே சிரிச்சாங்க. அட கடவுளே, என்னது இது? நான் வந்து செடிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், விட்டா என் மருமக மாதிரி நானும் பைத்தியமாயிடுவேன் போலியே அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து போயிட்டாங்க. சில நாட்களுக்கு அப்புறமா அந்த திராட்சை கொடி 4 அடி உயர வளர்ந்துச்சு. நவ்யா தினமும் அதை கவனிச்சுக்கிட்டே இருந்தா. ஒரு நாள் அந்த திராட்சை கொடி ரொம்ப கவலையா இருக்கிறத பார்த்து, என்னாச்சு, ஏன் நீ கவலையில இருக்க? அதெல்லாம் ஒன்னும் இல்ல நவ்யா, நான் நல்லா தான் இருக்கேன். தண்ணியோ இல்ல உரமோ கம்மியாயிடுச்சா? அது வந்து வெயில் என் மேல சரியா படமாட்டேங்குதா, அதான் வேகமா வளர முடியல. சுத்தி இருக்கிற மரங்களோட நிழலால என்னால சீக்கிரமா வளர முடியல. ஐயையோ, அப்படியா? என் மேல வெயில் விழுந்து நான் சீக்கிரமா வளரதுக்கான வழிகாட்டு நவ்யா, அந்த உதவியை நான் மறக்க மாட்டேன். சரி சரி. அடுத்த நாளே நவ்யா அந்த திராட்சை கொடி சுத்தி இருக்கிற மரம் பலா மரத்தை கூட வெட்டி போட்டுட்டா. அப்போ திராட்சை கொடியை சுத்தி எந்த செடியும் இல்ல, நிறைய வெயிலும் பட்டுச்சு. ஆ, என்னம்மா மருமவளே, யாரு சொன்னாலும் எங்க பேச்ச கேட்க மாட்டியே, இன்னைக்கு நீயே இவ்ளோ மரத்தையும் வெட்டி போட்டுட்டியே. அந்த திராட்சை கொடிக்காக தான் அத்தை, அது மேல வெயில் பட மாட்டேங்குதான், சீக்கிரமா வளர முடியலையா. ஈஸ்வரம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. நவ்யா, போது நிப்பாட்டு, ஏன் எப்ப பார்த்தாலும் பைத்தியம் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க? செடி எங்கேயாவது பேசுமா? ஏதோ சும்மா சொல்றேன்னு பார்த்தா தினமும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கியே. இல்ல அத்த, நான் சொல்றது உண்மைதான், உண்மையிலேயே அந்த செடி பேசும்தான். இப்படிலாம் சொன்னா நீ கேட்க மாட்ட, இரு அந்த செடிய நான் இப்பவே பிச்சு போடுறேன் அப்படின்னு ரொம்ப கோவமா ஈஸ்வரம்மா தோட்டத்துல இருக்கிற அந்த செடிய பிச்சு போட்டுட்டாங்க. நவ்யாவோட முகத்தை கூட பார்க்காம அங்கிருந்து போயிட்டாங்க. நவ்யா அழுதுகிட்டே வேகமா போய் அந்த செடிய மறுபடியும் நட்டு வச்சா. நவ்யா அழாத, நீ உடனே என்ன மறுபடியும் நட்டுட்டல்ல, எனக்கு எதுவும் ஆகாது. உங்க அத்தை என்ன நம்பவே இல்லல்ல? ஆமா, நீ பேசுற செடிங்கிறத அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு நீ கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாருக்கும் நிச்சயமா ஒரு நாள் தெரிய வரும். அது நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல பௌர்ணமி நாள் வந்துச்சு. அன்னைக்கு நிலாவோட வெளிச்சம் ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. அப்போ அந்த திராட்சை கொடி திடீர்னு ரொம்ப பெருசாவே வளர்ந்துருச்சு. அப்படி கொஞ்ச நேரத்திலேயே அந்த திராட்சை கொடி ஆகாயம் வரைக்கும் வளர்ந்து போய் திடீர்னு வேரோட சேர்ந்து ஆகாயத்துக்கே போயிடுச்சு. காலையில எப்பவும் போலவே நவ்யா செடிங்களுக்கு தண்ணி ஊத்துறதுக்காக தோட்டத்துக்கு வந்தா. அப்போ அந்த திராட்சை கொடி அங்க இல்ல. அவளோட மாமியார் தான் மறுபடியும் புடுங்கி போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைச்சா. கவலையா பக்கத்துல போய் பார்த்தா அங்க ஒரு திராட்சை கொத்தே இருந்துச்சு.
என்னது இது? இங்க ஒரு திராட்சை கொத்து இருக்கு. ஒருவேளை அந்த திராட்சை கொடி நைட்டு சொர்க்கத்துக்கு போயிடுச்சோ? ஒரு பழத்தை சாப்பிட்டு பாக்குறேன். இத எனக்காக தான் இங்க விட்டுட்டு போயிருக்கு போல தெரியுது அப்படின்னு ஒரு பழத்தை பிச்சு சாப்பிட்டா. அந்த பழத்தை பிச்ச இடத்துல மறுபடியும் இன்னொரு பழம் வந்துருச்சு. நவ்யா அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டா. உடனே தான் மாமியார வர சொல்லி அவங்க கிட்ட காட்டினா. ஈஸ்வரம்மா அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. எத்தனை தடவை எத்தனை பழங்களை பறிச்சாலும் மறுபடியும் மறுபடியும் அங்க பழங்கள் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதுவும் அந்த பழத்தோட சுவை ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஈஸ்வரம்மா அவங்க செஞ்சதை நினைச்சு நவ்யா கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அன்னையில இருந்து அந்த வீட்ல யாருக்கும் எப்பவுமே உடம்பு முடியாம போகல. அந்த திராட்சை பழமும் குறையவும் இல்ல.